நாம் அனைவரும் ஆவலுடன் ஐப்பசி மாதத்துக்குண்டான பலன்கள் என்ன என்பதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். முதலில் ஐப்பசி மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் கிரகங்கள் ரீதியாக இருக்கிறது என்பதை பார்ப்போம். அதாவது பதினெட்டு பத்து முதல் பதினாறு பதினொன்னு சூரியன் என்ற கிரகம் துலா ராசியில் நீசமடைகிறார். பிறகு சுக்கிரன் அங்கு ஆட்சியாகும் பொழுது சூரியனுக்கு நீசபங்க ராஜயோகம் என்ற ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. Twenty eight ten twenty twenty five செவ்வாய் என்ற கிரகம் விருச்சிக ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். மேலும் பதினெட்டாம் தேதி தொடக்கத்திலேயே குரு என்ற கிரகம் கடக ராசியில் உச்சபலம் பெறுகிறார். இதையும் தவிர twenty seven ten twenty twenty five துலா மண்டலத்தில் புதன் என்ற கிரகம் வக்கரமடைகிறார். Five eleven twenty twenty five சுக்கிரன் என்ற கிரகம் துலா ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். இதுதான் இந்த ஐப்பசி மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள். சுக்கிரன் ஆட்சி என்பது மாளவிகா யோகம். மேலும் இங்கு செவ்வாய் ஆட்சி என்பது ருச்சக யோகம். குரு உச்சம் என்பது ஹம்ச யோகம். சூரியனுக்கு நீசபங்க ராஜயோகம். இதையும் தவிர அமலா யோகம் என்ற ஒரு சிறப்பு யோகமும் இருக்கிறது. என்ன சார் அமலா மாளவிகான் ஒரே நடிகைகளுடைய பேரா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே என்று நீங்கள் யோசிப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. நடிகைகளின் பெயரை கொண்டு வந்து ஜோதிடத்தில் யோகங்களுக்கு யாரும் வைக்கவில்லை. ஆப்போசிட்டாக ஜோதிடத்தில் உள்ள யோகங்களைத்தான் நடிகைகளுக்கும் வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதையும் தவிர இங்கு நிறைய பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் நமக்கு தயாராக இருக்கிறது. உங்களது ராசிக்கு இந்த யோகங்கள் என்ன செய்ய போகிறது? ரிஷபராசிக்கு பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த ராசியாதிபதி சுக்கிரன் நீசம் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து வெளியில் வந்து இவர்களுக்கு ஆறாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சொந்த வீட்டில் சுக்கிரன் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது மதனகோபால யோகம். சார் எங்க சார் இந்த யோகங்களுடைய பேரெல்லாம் தேடி பிடிச்சி எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டா இதைத்தான் சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. ஒரு இளமை மாறாத தோற்றம், எப்பொழுதுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கக்கூடியது, பலரை ஈர்க்கக்கூடிய ஒரு விதத்தில் இருப்பது, ரொம்பவும் அட்ராக்டிவாக இருப்பது, எங்கு போனாலும் சபையில் ஒரு மரியாதை பெறக்கூடிய அமைப்பு, வெறும் தோற்றத்தினால் மட்டும் ஒரு அட்ராக்ஷன் இல்லாமல் சுக்கிரன் புதனோட சேர்வதனால் பிரமாதமான புத்திசாலித்தனத்தை பெறக்கூடிய அமைப்பு, இதனால் ஒரு லக்ஸரியஸ் லைஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் பெறுவார்கள். இவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, பணம் மேலும் மேலும் வரக்கூடிய அமைப்பு, தொழில் ஸ்தானத்துக்கும் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் லாபத்தில் வந்து அமர்ந்து குருவின் பார்வை பெறுவது, இது மட்டுமல்லாமல் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் ராகு அமர்ந்து மேலும் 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 நிறைய புது ஆர்டர்ஸை எடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெறித்தனத்தை இவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இவர்களும் எனக்கு பத்தாது பத்தாது என்று நிறைய விஷயங்களை இழுத்து போட்டு கொண்டு இது நாள் வரை வாங்கின கடனை கண்டிப்பாக அடைப்பார்கள். எங்கெல்லாம் இவர்கள் பணம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தார்களோ அங்கெல்லாம் இவர்கள் அந்த பேமெண்ட்டை கண்டிப்பாக கொடுத்து விடுவார்கள். குடும்பத்துல பார்த்தோம் அப்படின்னா சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய அமைப்பு, பயணங்கள்ல வெற்றி, அதுல புதிய ஆதாயம், அதன் மூலம் லாபம், அதன் மூலம் விரிவாக்கம், நிறைய விஷயங்களை இழுத்து கொண்டு வந்து நம்மளுடைய ப்ராடக்ட்ல பிஸ்னஸ்ல அறிமுகப்படுத்தி அதன் மூலம் மேலும் மேலும் வெற்றி வாய்ப்பை ஈட்டக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும். வீட்டுல சின்ன சின்ன ரிப்பேர் அப்படிங்கிறது வரும். குறிப்பா தெற்கு பகுதி மேற்கு பகுதியில இந்த ரிப்பேர் வந்தால் வந்த அந்த ஆரம்ப காலத்திலேயே நீங்கள் அந்த சின்ன சின்ன ரிப்பேரை செய்து விடுங்கள். வீட்டில் பூஜை புனஸ்காரம் இவையெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான அறிவு தேடல் அப்படிங்கிறது அதிகமாக காணப்படும். அதுக்குண்டான செலவுகளுக்காக கொஞ்சம் சின்ன சின்ன கடன் வாங்கினாலும் இதனை நாம் ஒரு சுபகடனாக அவர்களுடைய விரிவாக்கத்துக்கு அவர்களுடைய எதிர்காலத்துக்கு என்று நீங்கள் எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். சில நேரத்துல குழந்தைகளுக்கும் உங்க லைஃப் பார்ட்னருக்கும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கருத்து ஏற்பாடு ஏற்பட்டாலும் நீங்கள் போய் சமாதானம் பண்ணினால் கண்டிப்பாக உங்களுக்கு அது அனுகூலமாக வரும் அப்படின்னு சொல்வதுதான் இங்க நிதர்சனமான உண்மை. இதையும் தவிர இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் இல்லை சார் நான் ஒரு இளம் வயதில் இருக்கிறேன், திருமணமே எனக்கு இன்னும் ஆகலை அப்படின்னா என்னுடைய உட்பி என்று எடுத்துக்கொள்ளலாம், ஃபியான்சி என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆரம்பத்தில் ஏதோ கொஞ்சம் நம்மை ஒரு டென்ஷன் கொடுப்பது போல் இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டம் இது ஒரு பத்து நாள் தான். இருபத்தி எட்டு பத்து செவ்வாய் என்ற கிரகம் விருச்சிகத்தில் ஆட்சி பெற்று விடுவார். அப்போ ராசிக்கு ஏழில் செவ்வாய் வந்து அமர்ந்து நமக்கு நம்மளுடைய லைஃப் பார்ட்னரோ இல்லை லவ் பார்ட்னர் மூலமாவோ எங்கெல்லாம் டென்ஷன் ஆனோமோ அதெல்லாம் நமக்கு ஆதாயமாகவும் அனுகூலமாகவும் பாசிட்டிவாகவும் வரும். சார், செவ்வாய் இங்கு ஏழாம் வீட்டில் வந்து நம்ம ராசியை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு எனர்ஜி வரும், ஆனால் ஒரு கோபமும் வரும், ஒரு வேகமும் வரும், ஒரு பராக்கிரமமும் வரும் அப்படின்னு நீங்க தானே சார் ஏற்கனவே சொன்னீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால், இந்த செவ்வாயை குரு பார்க்கிறார். குரு பார்ப்பது நமக்கு குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. செவ்வாய் நம்முடைய ராசியை மட்டும் பார்க்காமல் ஜீவனத்தையும் பார்க்கிறார். அதனால் நமக்கு மேலும் மேலும் நல்ல ஒரு அபிவிருத்தி, ஒரு விஸ்தாரம், தொழில மேலும் மேலும் உச்சத்துக்கு போகக்கூடிய அமைப்பு என்றெல்லாம் நமக்கு ஏற்படும். ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மதன கோபால யோகம், குரு கொடுக்கக்கூடிய குரு மங்கள யோகம் எல்லாமே இவர்களை நன்றாக தூக்கிவிடும். சூரியன் முதலில் நீசம் அடைந்திருந்த போது சுக்கிரனுக்கு திரிகோண பலம், பிறகு சுக்கிரன் ஆட்சி, இந்த ரெண்டு நிலைகள்லையுமே சூரியனுக்கு நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது ஏற்படுகிறது. இதனால அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தால், அதாவது கவர்மெண்ட்ல இருந்து வர வேண்டிய பேமெண்டா இருக்கலாம், இல்ல கவர்மெண்ட்ல நமக்கு வரக்கூடிய ஆர்டர்ஸாக இருக்கலாம், நம்மளுடைய வீடு, இடம், வாகனம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். இதுல எல்லாமே நாம் அபிவிருத்தி பெறக்கூடிய காலகட்டம், மேலும் மேலும் உச்சத்துக்கும் உயரத்துக்கும் போகக்கூடிய காலகட்டம். இப்போ இது நாள் வரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு அடி வாங்கினார்கள், உதை வாங்கினார்கள் அப்படிங்கிறது நன்றாக தெரியும். ஐந்தாம் இடத்தில் இவர்களுக்கு கேது இருந்த அதே காலகட்டத்தில் தான் இவர்களுக்கு ராசியிலும் குரு இருந்தார். அப்போ ஏதோ ஒன்றை இழந்தது போல், வேணுமென்றே சில தோல்விகளை எடுத்துக்கொண்டது போல், நிறைய எனர்ஜியை வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில, அதாவது ரிஷபராசிக்காரரா இவர் சரியான இழிச்சவாயம்பா அப்படின்னெல்லாம் உங்களை யாரெல்லாம் கிண்டல் செய்தார்களோ அவர்களுக்கு முன்பாகவே போய் நின்று ரிஷபராசிக்காரன் கில்லாடி, இவனால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு நாங்கள் எந்த ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்தாலும் அசுரத்தனமாக விட்டு கொடுத்த விஷயத்தை எங்களால் ஈட்ட முடியும், ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை என்பதை நீங்கள் கண்டிப்பாக நிரூபிப்பீர்கள். ஏன் அப்படின்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதி புதன் இந்த மாதம் முழுவதுமே ஆறாம் இடத்தில் வக்ரம். அப்ப ஆறாம் இடம்னா அது வந்து நோய், எதிரி, கடனை குறிக்கக்கூடியது. இந்த விஷயத்துல நம்ம எங்க தோத்தோம் அப்படின்னு நாம் யோசித்து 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 வெறித்தனமாக செயல்பட்டு, இப்போ குரு அது இப்போ புதன் வக்ரம் அப்படின்னா அதுதான் வெறித்தனமாக செயல்பட்டு நாம் இழந்த விஷயத்தை கண்டிப்பாக பெற்றுவிட முடியும். இதற்குண்டான முயற்சி மேல் முயற்சி செய்து கொண்டே இருப்பதற்கு இந்த குரு அதிசாரமும் குரு வக்ரமும் நமக்கு மேலும் நல்ல ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா ஆஞ்சநேயர் மற்றும் மகாவிஷ்ணு. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.